வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வியாழன் பொதுக்காலம் பதினொன்றாம் வாரத்தில் நம்மை நோக்கி பேசும் இறை வார்த்தைகள் உண்மையான இறை பணியாளனின் மனநிலையையும் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் முறையையும் வெளிப்படுத்துகிறது. திருத்தூதர் பவுல் ஊதியம் எதிர்பார்க்காமல் நற்செய்தி அறிவித்தார். இயேசு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார். இன்று நாம் நம் வார்த்தைகளின் நிறைவேற்றத்திலும் நம் ஜெபங்களின் நேர்மையிலும் நம் இருதயத்தை சீர்படுத்த அழைக்கப்படுகின்றோம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதினொன்றாம் வாரம் வியாழன். முதல் வாசகம். ஊதியம் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தேன். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, என் அறிவீனத்தை நீங்கள் சற்று பொறுத்து கொள்ள வேண்டும். ஆம், சற்றே பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் மீது கடவுள் கொண்டுள்ள அதே அன்பார்வத்தை நானும் கொண்டுள்ளேன். கிறிஸ்து என்னும் ஒரே மணமகனுக்கும் உங்களுக்கும் இடையே மண ஒப்பந்தம் செய்துள்ளேன். அவர் முன் உங்களை கற்புள்ள கன்னியாக நிறுத்த வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆனால் ஏவா பாம்பின் சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டதைப் போல நீங்களும் உங்கள் எண்ணங்களை சீரழிய விட்டு கிறிஸ்துவிடம் விளங்கிய நேர்மையையும் தூய்மையையும் இழந்து விடுவீர்களோ என அஞ்சுகிறேன். உங்களிடம் யாராவது வந்து நாங்கள் அறிவித்த இயேசுவை தவிர வேறு ஓர் இயேசுவை பற்றி அறிவித்தால், அல்லது நீங்கள் பெற்ற தூய ஆவியை தவிர வேறு ஓர் ஆவியை பற்றி பேசினால், அல்லது நீங்கள் ஏற்ற நற்செய்தியை தவிர வேறு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தால் நீங்கள் அவர்களை எளிதாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். இப்படிப்பட்ட மாபெரும் திருத்தூதரை விட நான் எதிலும் குறைந்தவன் அல்லேன் என்றே கருதுகிறேன். நான் நாவன்மையற்று இருக்கலாம், ஆனால் அறிவு அற்றவன் அல்ல.
இதை எப்போதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு தெளிவுபடுத்தியே இருக்கிறோம். ஊதியம் எதுவும் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தேன். நீங்கள் உயர்வு பெற நான் தாழ்வுற்றேன். இதுதான் நான் செய்த பாவமா? நான் உங்களிடையே பணிபுரிந்த போது என் செலவுக்கு வேண்டியதை மற்ற திருச்சபைகளிடம் இருந்து பெற்றுக்கொண்டேன். உங்களுக்காக அவர்களை கொள்ளையிட்டேன் என்றே சொல்லலாம். நான் உங்களோடு இருந்தபோது எனக்கு பற்றாக்குறை இல்லாமல் இல்லை. எனினும் நான் உங்களில் எவருக்கும் சுமையாய் இருந்ததில்லை. மாசிதோனியாவிலிருந்து வந்த அன்பர்கள் என் பற்றாக்குறையை போக்கினார்கள். நான் எதிலும் உங்களுக்கு சுமையாய் இருந்ததில்லை, இனி இருக்கவும் மாட்டேன். கிறிஸ்துவின் உண்மையே என்னுள்ளும் இருப்பதால் நான் பெருமைப்படுவதை அக்காயா பகுதியில் உள்ள யாரும் தடுக்க முடியாது. ஏன் இப்படி சொல்கிறேன்? உங்களிடம் எனக்கு அன்பே இல்லை என்பதாலா? நான் உங்கள் மீது அன்பு கொண்டவன் என்பது கடவுளுக்கு தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். பல்லவி. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்க செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். பல்லவி. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. அவர் தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. அவர் தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை. என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை. பல்லவி. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை.
நற்செய்தி வாசகம். நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் ஏழு முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிட்டால் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருப்பலி வாசகங்களில் திருத்தூதர் பவுல் கூறுகிறார், ஊதியம் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தி அறிவித்தேன். அவருடைய இந்த வார்த்தைகள் இறை செயலின் உண்மையான ஆவியை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. நம் பணி, நம் சாட்சியம், நம் சேவை இவை அனைத்தும் ஒரே நோக்கத்திற்காகவே இருக்க வேண்டும். இறைவனின் நற்செய்தி பரவ வேண்டும். அவர் ராஜ்யம் விரிந்து நிலைத்திருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையுடன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னார்வமாக திருத்தூதர் பவுல் வாழ்ந்தது போல நாமும் வாழ்கிறோமா என்பதை சோதிக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கின்றது. இயேசு நம்மிடம் சொல்கிறார், நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். அவருடைய வார்த்தைகள் பேராற்றலுடையவை. இறைவனோடு உள்ள நெருக்கமான உறவின் வெளிப்பாடாகவே தந்தையே என்ற அழைப்பு ஆரம்பிக்கிறது.
அங்கு எந்த பாசாங்கும் இல்லை, உண்மை இருக்கின்றது. மன்னிப்பு கேட்பதும் மற்றவர்களை மன்னிப்பதும் இறைவனின் ராஜ்யம் வரட்டும் என ஜெபிப்பதும் இவை அனைத்தும் ஒரே வார்த்தையை சாற்றுகின்றன: நான் உம்மை நம்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்கள் நமக்கு இதைத்தான் நினைவூட்டுகின்றது. இறைப்பணி என்பது தனி நபரின் பெருமையை உருவாக்கும் களமாக அல்ல. அது இறைவனுக்காக செய்கிற ஒவ்வொரு செயலின் பின்னே ஒளிந்து நிற்கும் நேர்மையின் சாட்சியாக இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது சொற்களில் அல்ல, உள்ளத்தில் உண்மை இருக்கின்றதா? சிந்திப்போம். ஜெபம். தந்தையே, நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமக்கு மகிமை ஏற்படட்டும். ஊதியத்திற்காக அல்ல, அன்பிற்காக, விசுவாசத்திற்காக செயல்படும் இதயத்தை தாரும். உமது திருவுள்ளத்திற்கு உடன்படுவதை மட்டுமே நாங்கள் நாடும் மனதை எங்களுக்கு தாரும். இயேசுவே, நாங்கள் ஜெபிக்கும் போது சொற்களால் அல்ல, உண்மையால் ஜெபிக்க ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த தந்தை மகன் உறவின் அன்பை நாங்கள் எப்போதும் உணர எங்களை வழி நடத்தும். இன்று நாங்கள் செய்கிற ஜெபங்களும் சேவைகளும் உமது திரு இருதயத்திலிருந்து வரும்படி அருள் தாரும். ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களுக்கும் வாழ்க்கைக்கும் வலிமை தாரும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.